ஆஹா, ஆண்டவன் வந்து விட்டார், காட்சி அளித்து விட்டார். மனமகிழ்ந்தேன், மனமகிழ்ந்தேன், பேரானந்தம் கொண்டேன். ஆண்டவனே, ஆண்டவனே, மிக்க மகிழ்ச்சி. வந்தேன், ஆண்டவனை கண்டேன். இருந்தாலும் பசி அதிகமாக இருக்கிறது, எங்குதான் செல்வது? அதோ ஒரு வீடு தெரிகிறது, அங்கு சென்று உணவு கேட்டு பார்க்கலாம். அம்மணி,
சாமி சாமி சாமி, அடியானை வாழ்த்துங்கள் சாமி, வாழ்த்துங்கள்
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா.
சாமி. யார் நீங்கள்? எங்கிருந்து வருகிறாய்? இங்கு வர வேண்டிய காரணம் தான் என்ன?
பார்த்தால் தெரியவில்லையா? மகமுனிவர் கைலாயம் சென்றேன், ஆண்டவனை கண்டேன், பசியோடு வந்திருக்கிறேன் தாயி.
பசியா?
பசியால் உடல் மெலிந்தே கொஞ்சம் ருசியாய அமுதளிப்பாய்.
பசியா உடல் மெலிந்தேன் ருசியாய முதலிப்பாய்.
பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய அமுதளிப்பாய்.
பசியா உடல் மெலிந்தேன் ருசியாய முதலிப்பாய்.
கால்களும் சோறுது, கண்களும் இருளுது, பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய அமுதளிப்பாய்.
அழுதா
என்னவா பசி பசி என்று உழைக்கிறாய்?
அம்மணி
எங்களுடைய பசி நான் எப்படி தீர்ப்பு? பசியை நான் தீர்ப்பு, இங்கு ருசியாய்
இருக்கிறியா?
பசியை நான் தீர்ப்பேன் ருசியாய முதலிப்பேன்.
பசியை நான் தீர்ப்பு, இங்கு ருசியாய் அமிர்தளிப்பேன்.
கொடுக்குறியா?
பசியை நான் தீர்ப்பு, இங்கு ருசியாய் அமிர்தளிப்பேன். கடுவேடி வீடு தேடி களை போட வந்த மரம்.
பசியால் உடல் மெலிந்தே கொஞ்சம் ருசியாய அமுதளிப்பாய்.
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே.
சுவாமி, இங்கு பார்த்தாயா கனிகள் இருக்கிறது, பழம் இருக்கிறது, பழம் இருக்கிறது, காடு இருக்கிறது. கனிகளை புசிங்கள் சாமி, புசிங்கள்.
போதும் அம்மணி, போதும்.
ஜலத்தை அருந்துங்கள் சாமி. இறைவா, பசி தீர்ந்து விட்டதா?
பசி ஆறியது தாயே.
அது போதும் எனக்கு.
இருந்தால் எனக்கு ஒரு சந்தேகம்.
சந்தேகமா?
உன்னுடைய நாடு எந்த நாடு? உன்னுடைய பெயர் என்ன? இப்படி ஒரு பெண் என்றால் இப்படி இருக்க வேண்டும், அலங்கோலமா காட்சியளிக்க வேண்டிய காரணம் என்ன தாயே?
புன்னகையோடு இருக்க வேண்டும். இறைவா, இறைவா,
என்னதான் நடந்தது?
பூமிக்கு பொருட்களையோ பொறுமைக்கு இடமில்லையோ,
இல்லையோ
அம்மணி,
இந்த சாமிக்கோ கண்ணிலையோ, பாவி என் வாழ்வு நிலைக்கலையோ.
ஆ
ஐயோ ஐயோ ஐயோ,
அம்மணி, என்ன தாயே
ஆ
கணவனை நான் பிரிந்து கதறியே வாடுகிறேன்.
வாடுகின்றார்
என் மன்னனை நான் பிரிந்து இந்த மங்கை நான் கதறுகின்றேன்.
பிரிந்து
ஆம் ஆம்.
இறைவா, என் வாழ்க்கை விதி விளையாடி விட்டது சாமி, விதி விளையாடி விட்டது.
அம்மணி விளையாடி விட்டதா?
விதியோ இல்லை யார் தான் செய்திட்ட சதியோ தெரியவில்லையே.
என்னதான் நடந்தது?
என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் என்னை மறந்து வேறொரு பெண்ணோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சுவாமி.
அபச்சாரம், அபச்சாரம்! என்ன கொடுமை இது? கொடுமையிலும் கொடுமை.
கொடுமையிலும் கொடுமை
கோரம் உனக்கு வந்து சேர்ந்து விட்டதா? ஓ, பிரிந்த கணவன் மீண்டும் வர வேண்டுமா?
ஆமா,
இதற்கு வழி நானே சொல்லுகிறேன்.
என்ன சுவாமி?
இதோ பார்த்தாயா, கைலாயம் சென்றேன், ஆண்டவனை கண்டேன். அங்கிருந்து தெய்வீக கனி ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன். இந்த கனியினை புசித்தால் பிரிந்த கணவன் மீண்டும் வருவார்.
ஆகட்டும் கொடுங்க அம்மா, புறப்படு.
சென்று வருகிறேன்.
அம்மா, நான் வணக்கம் மாரியம்மா. இந்த தெய்வீக கனியை நான் புசித்தால் என்னை விட்டு பிரிந்து சென்ற என் கணவர் வந்து விடுவார் என்று சுவாமி உரைத்து விட்டார். புறப்படுகிறேன், கனியை புசிக்கிறேன், கணவரோடு வாழ்கிறேன்.
ஆமா, இந்த மனுஷன் எங்கதான் போறாரு, என்னதான் செய்யறாரு, ஒண்ணுமே தெரியலையே. யாருன்னா பாத்தீங்களா என் வீட்டுக்கார? நீங்க யாருன்னா பாத்தீங்களா? யாரும் பார்க்கல? யோ மச்சான், எங்கேயோ போயிருந்தேன்.
ஏன் இந்த கோபம் உனக்கு?
கோவம் இருக்காதா?
ஏன் கோபம்னு கேட்டேன்.
உங்களை பார்க்காம எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
ஏய், உன் கோபம் எனக்கு புரியுது.
உங்க முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கலாம்னு இருக்குதுங்க.
பொண்ணும் பொருளும் வாங்கி வர போனாரு, இன்னும் பொண்ணும் பொருளும் வீடு வந்து சேரலையே தானே உனக்கு கோபம்.
ஆமா ஆமாப்பா.
உனக்கு என்ன இருக்கு மனசுல எனக்கு தெரியும்டி.
அப்படியா?
போய் பார்த்துட்டு வா போ.
நீங்க பார்த்துட்டு. என்னங்க அவ்வளவு நகை எனக்கா?
நீ அத்தனை நகையும் பொன் பொருளும் உனக்குத்தான் கொண்டு வந்தான் காவலன்.
அப்படியா?
அதை பார்க்காமலே என் மீது இத்தனை கோபம் இருக்கலாமா உனக்கு?
அதெல்லாம் இல்லைங்க, கோவம்லாம் இல்லைங்க உங்க மேல எனக்கு.
சரி, ஆனா அந்த நகையெல்லாம் என் கையாலவே உனக்கு நான் போட்டு அழகு பார்க்கணும்.
ஆமாங்க, நீங்களே ஒண்ணு ஒண்ணா போட்டு விடுங்க.
அதுதான் எனக்கு ஆசை.
ஆமாங்க. ஒருவர் மீது ஒருவர்
ஓடம் போலே
ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஓடம் சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
ஆஹா, சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை
சொர்க்கம் தேடி சொர்க்கம் தேடி
ஆசை எண்ணங்கள்.
எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல்
எல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆட பாடலாம்.
சொல்லி தாருங்கள்
பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்மத லீலைகள்.
இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள்,
இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள்.
சொல்லி தாருங்கள்
பள்ளி பாடங்கள் இன்னும் என்ன
இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், மெத்தை போல் மெத்தை மேல்
அங்கங்கள் ஏற்றிக் கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டி காவல்கள்
விட்டு செல்லட்டும் கன்னி பெண் என்னை
பின்னிக் கொள்ளட்டும்,
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை கட்டுக் கொள்ளட்டும்.
கட்டி காவல்கள்
விட்டு செல்லட்டும் கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும்.
மயில் பாவை மீதம் உன்னோடு,
மகள் பாதி என்னோடு மையல் பாதி என்னோடு,
மீதம் உன்னோடு,
கொஞ்சத்தால் கொஞ்சத்தால் போதை கொண்டாடடி.
தான் கோதை கொண்டார்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சகிலா, இனிமேல் நம்மை யார் நினைத்தாலும் பிரிக்கவே முடியாது.
என்னங்க, நாம் இருவரும் எப்போதும் இப்படியே இருக்கணுங்க.
அதுதான் எனக்கும் ஆசை.
இப்படியே இருந்தா நேரம் போது தெரியாது, காலம் கடப்பது தெரியாது.
அதனால்
இப்படியே நம்ம சந்தோஷமா ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு காலச்சிட்டுக்கிட்டே இருந்தா ஏங்க எப்போதுதான் என் கழுத்துல தாலி கட்ட போறீங்க?
இருந்தால் என்னடி தாலி கட்டுவதற்கு காலம் நேரம் வர வேண்டாமா?
ஆமாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஏன்?
வீதி வழியா நடந்து போக முடியல. இளவரசனா கூட ஆடுறா பாடுறா சந்தோஷமா இருக்கிறா, இவளால தாலி கட்டிக்கிட்டு வாழ முடியாது அப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. நீங்க என்ன கை விட்டுடுவீங்களா?
ஏய் சகிலா, போற்றுவோர் போற்றட்டும், உன்னை போற்றி தூற்றுவோர் தூற்றிக் கொண்டே இருக்கட்டும். அதை பற்றி கவலையே பட. I don't care. நான் இருக்கேன், உன்னை கைவிடுவனா? சரி, உன் விருப்பம் என்ன? உனக்கு நான் தாலி கட்டணும், அவ்வளவுதானே?
எனக்கு தாலி கட்டணும், அவ்வளவுதான்.
சொல்லடி, உனக்கு எத்தனை சவரத்துல வேணும் தாலி?
திட்டமா எனக்கு இருக்கிற விலைவாசிக்கு ஒரு 100 பவுன் எடுத்தா போதும் தாலி.
கேட்டுங்க ஐயா, 100 சவரமா
போதாது?
ஏய், ஒரே ஒரு உண்மை மட்டும் சத்தியமான உண்மை.
ஏன் என்ன,
கட்டையில போற வரைக்கும் பொம்பளைக்கு நகை ஆசை விட்டு போவே போவாதிரி.
பொம்பளைங்களுக்கு அதை தவிர வேற என்ன? அழகா கம்பல் எடுத்து போட்டு பார்க்கணும், செயின் போட்டு பார்க்கணும் அப்படின்னு தான் ஒரு ஆசை தான்.
காதுல மூக்குல கழுத்துல எங்க பார்த்தாலும் மாட்டிக்கிறது நகைகள் இருக்கு.
அப்படிலாம் போட்டாதாங்க பார்க்க லட்சணமா இருக்கும்.
ஏங்கம்மா எங்க ஆம்பளைங்களை பாரு, யாராவது ஒரே ஒரு குண்டுமணி அளவு ஒரு தங்கம் போட்டிருக்குமா பாரு. தங்கத்தை விரும்பாதவங்க நகை அங்கெல்லாம் கைவிடாத.
சரிங்க, சீக்கிரமே எனக்கு தாலி வாங்கிட்டு வாங்க.
என்னடி உனக்கு என்ன
இதோ சாமி வந்து நின்றுச்சு. போயிட்டு வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம்.
100 சவரம் என்னடி? நான் நினைச்சா உனக்கு 200 சவரத்துல கட்டுவேன்.
ஐயோ, நீ சொன்னதே போதும் மாமா.
ஆனா உன் கழுத்து தாங்காது, குனிஞ்சிருவியே.
ஏங்க நீங்க எனக்கு 200 பவுன்ல தாலி கட்டினீங்கன்னா நான் நீங்க கட்டின தாலியே பார்த்துக்கிட்டு உங்களையே மனசுல நினைச்சுக்கிட்டு குஞ்ச தலை நிமராம நடந்துக்கிட்டே போவோம் பாரு.
பார்த்துக்கின்னு ஆஹா, அப்பதாண்டி இந்த உலகத்துல நான் தாண்டி கொடுத்து வச்சுவேன்.
குனிஞ்ச தலை நிமரவே மாட்டேன் பாரு. யாரு வந்தாலும் பார்க்க மாட்டேன்.
பார்க்க மாட்டேன்.
நீங்க கட்டின தாலியே பார்த்துக்கணும், அப்படியே கட்ட வரல பார்த்துனே போவேன்.
கணவனே கண் கண்ட தெய்வம்னு பார்த்துக்கிட்டே போவேன்.
கல்லான கலவன் புல்லான புருஷன் வாழ்வேன்.
ஆஹா, நான் எவ்வளவு கொடுத்து வச்சுவேன் நீ மனைவியா வருவதற்கு.
ஆமாங்க. ம்.
100 சவரன், 100 சவரன், 200 சவரத்துல புது தாலி நான் உனக்கு கட்டுறேன்.
ஏங்க நீங்க புது தாலி என் கழுத்துல கட்டுறது கவுரு கொடுத்தா நான் கோயில் வாசல்ல தூக்க மாட்டேங்கன்னு தொங்கிடுவேன்.
சகிலா, ஏன் இப்படி பேசுற?
என்னங்க எனக்கு புது தாலியெல்லாம் வேண்டாம்.
நீ இல்லை என்றால் நான்
எனக்கு தாலின்னு ஒண்ணு ஏறினா உன் மனைவி இருக்கா பாரு வீட்டுல ஸ்ரீதேவி, அவ கழுத்துல இருக்கிற தாலி அர்த்தாந்து என் கழுத்துல கட்டு.
ஸ்ரீதேவி அதுதான் முடியாது.
போடி.
என்னது முடியாதா? ஓஹோ, இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா?
முடியாது.
உன் புத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆம்பளை புத்தி காட்டுது இல்ல, ஆயிரம் தான் இருந்தாலும் பொண்டாட்டியாவே நான் வப்பாட்டி, அதனாலதான் தாலி கொண்டு வர முடியாதுன்ற. அப்போ உள்ளுக்குள்ள அவளை வச்சுக்கிட்டு மேலுக்கு என்ன பார்க்க வரியா, மேலுக்கு என் வீட்டுக்கு வரியா, மேலுக்கு ஏன் கூட பழகிறியா? இனிமேல என் முகத்துல முழுக்காதீங்க. எதுவா இருந்தாலும் நீ தாலி கட்ட பொண்டாட்டிக்கிட்ட சந்தோஷமா இருந்துக்குங்க, அங்க அனுபவிச்சுக்குங்க. என் முகத்துல முழுக்காதீங்க. உங்ககிட்ட நான் பேச மாட்டேன், பேச மாட்டேன், பேச மாட்டேன்.
ஷகிலா, ஷகிலா, நீ இல்லை என்றால் என் உயிர், நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைத்து பார்க்க முடியாது.
தொடாதீங்க, தொடாதீங்க. நீ தொட்டது
வாழ்ந்தால் உன்னோடு வாழ்க்கை எனக்கு.
எனக்கு பத்துக்கு எரியுது. நீ சொன்ன பிறகு என்ன தொட்டனியா?
நான் தொட்டா கம்பளி பிடிச்சி ஓடுற மாதிரி இருக்குது அவன் மேல.
ஆமாங்க, எப்ப தாலி எடுத்துன்னு வர முடியாதுன்னு சொல்லிட்டியோ என்ன எதுக்கு நீங்க தொடுறீங்க? எங்கிட்ட தொடாதீங்க.
ஷகிலா, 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 சைக்கிளா.
முடியாதுங்க, முடியாது. நான் பேச மாட்டேன். என்ன சைக்கிளாவா? இல்ல நான் பைக்கு ஏறி ஓட்டுறியா?
இல்லை ஷகிலா, இல்லை ஷகிலா,
என்ன
உன்னை ஒருபோதும் மறந்திருக்க முடியாது.
முடியாதுங்க,
மறந்திருந்தால் அந்த நிமிடமே நான் இறந்திருப்பேன் ஷகிலா.
என்னால உங்களை ஏத்துக்க முடியாது. நீங்க அவளா கூடவே இருங்க, அவளா கூட சந்தோஷமா இருங்க. தாலி கட்டின மனைவியா கூட சந்தோஷமா இருந்துட்டு நல்லா 100 ஆண்டு காலம் வாழுங்க. என்னை மறந்துடுங்க.
ஷகிலா,
இவ்வளவு நாள் பழகின பழக்கத்தை ஒரு கனவா நினைச்சு நான் மறந்துடுறேன்.
செத்துருன்னு சொல்லு. இதே இடத்துல என் உயிரை விட்டுற சகிலா. ஆனா உன்னை மறந்து ஒருபோதும் இருக்குமே சகிலா. சகிலா, சகிலா, என்னை கை விட்டுறாத, என்னை கை விட்டுறாத சகிலா, என்னை கை விட்டுறாத,
நான் கையை விட மாட்டேன், காலை விட மாட்டேன். ஏந்திருங்க, ஏந்திருங்க.
என்னை கை விட்டுறாத சகிலா. ஆஹா, இல்ல இல்ல, நீ விட மாட்டேன்னு சொன்னாதான் நான் ஏந்திருப்பேன்.
இல்லை நான் உங்களை விட மாட்டேன், நீங்க தான் விடணும். நான் விட மாட்டேன், ஏந்திருங்க.
நீ விட மாட்டியா?
இல்லை உங்களை விட்டுட்டு நான் போக மாட்டேன். நான் விட மாட்டேன், நீ தான் ஒன்றும்.
அப்ப நான் விட்டுறேன் இரு.
ஏந்திரு.
சகிலா.
என்னங்க உங்களுக்கு புரியலைங்க? உங்க மனைவிக்கு ஊர் உலகம் வரையும் தாலி கட்டணுங்க.
ஆமாம்
தாலி கட்டி இத்தனை நாட்கள் ஆகிறது. தாலி கட்ட நாள் முதல்ல இந்த நாள் வரை, இந்த நிமிஷம் வரை, இந்த நொடி வரை என் கூட தான் இருக்கிறீங்க, என் கூட குடும்பம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்,
உங்க மேல பாசம் இருந்திருந்தா தாலி கட்டி மனைவி என்ன செஞ்சிருப்பா? ஐயோ கணவர் சென்றவர் வரவில்லையே அப்படின்னு தேடிக்கிட்டு வந்திருப்பா. இல்ல ஆளையாவது விட்டு அமைச்சிருப்பா.
நிச்சயமாக. ஆமாம்,
கல்யாணம் பண்ணி என்ன புரோஜனம்? உங்களை நான் கேட்கறேன், சொல்லுங்க.
இதற்காக திருமணத்தை செய்கிறோம். ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேர வேண்டும், நம்முடைய இனம் விருத்தியாக வேண்டும்.
சங்கதி பெருக்க வேண்டும் தான் திருமணம் செய்யறாங்க.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது தாலி கட்டி இந்த நாள் வரை உன் மனைவி இன்னும் கையை கூட தொட்டது கிடையாது.
இல்லை,
முதல் இரவே நடக்கல.
நடக்கவே இல்லை.
தாலி கட்டிய மனைவி கொடுக்காத இன்பத்தை தாலி கட்டாம உனக்கு நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். முறை பிரகாரம் அந்த தாலி என் கழுத்துல தான் இருக்கணும்.
உண்மைதான் சகிலா.
ஆமா.
புரியாதவருக்கு பாடத்தை சரியான நேரத்திலே புகட்டு விட்டாய். புறப்படுகிறேன், ஸ்ரீதேவியை பார்க்கிறேன், கேட்கிறேன். தாரி கொடுத்தாராயிட்டி, இல்லை என்றால் அறுத்து கொண்டு வந்து உன்னுடைய கழுத்தை கட்டுகிறேன்.
என்னங்க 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 வாங்க இங்க.
ஏய், ஏன் கோபப்பட்டு கிடக்கிறாய்?
ஐயோ எங்க ஐயோ, கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க.
தாலியோடு வருகிறேன் நான்.
நீங்க போற வேகத்தை பார்த்தா ஸ்ரீதேவி அடிச்சிருவீங்க போல இருக்குது, உதைப்பீங்க போல இருக்குது.
அடிப்பேன், உதைப்பேன்.
அதுக்கு என்னன்னு அதுக்கு ஒதுக்கி வர?
பாபரடி, அவ்வளவு வேகம் இருக்கிறது எனக்கு.
அப்படியா? என்னங்க அப்படியே அக்காவை அடிக்கிறதுனால உதைக்கிறதுனால ஒரு 1000 500 அடிக்கு மேல அடிக்காது, ஒரு 300 400 உதைக்கு மேல உதைக்காது.
அவ்வளவுதானே. சரி.
அக்கா பாவம், அக்காவை அடிக்காதீங்க. அடிக்கிற மாதிரி இருக்கணும். ஆனா எல்லாம் எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி?
குத்துற மாதிரி இருக்கணும், எல்லாம் உள்குத்தா இருக்கணும், வெளியே தெரியக்கூடாது.
எல்லாம் உள்குத்தா. இவ்வளவுதானே. காத்துக்கொண்டு தாலியோடு வர.
நம்பலாமா இந்த ஆளை? தாலி கொண்டு வருவாரா? சரி பார்க்கலாம் வராரா இல்லையான்னு. அவர் வந்தா ஆச்சு, இல்லை வேற ஆளை பார்த்துன்னு போக வேண்டியதான். என்ன சொல்றீங்க? நீங்க வரீங்களா? இரு, அந்த ஆள் வராரா நான் பார்த்துக்கிட்டு அப்புறமா சூஸ் பண்றேன். ஆ? எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்கம்மா தாய்மார்களா. கோயிலில் எனக்கு கல்யாணம், எல்லாம் வரவங்க ஆளுக்கு 2 பவுன் 1 பவுன் நகை எடுத்துன்னு வாங்க, சரிதானா? என்னது?